வணக்கம். Nanayak Kalanjiyam உங்களை அன்புடன் வரவேற்கிறது. துரும்பு பிடிக்காத இரும்பு நாணயம் விலை மதிப்பு மிக்கவைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. நண்பர்களே, சுதந்திர இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இந்திய குறியீடு நாணயங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் வெளியிடப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வரை ஆனா சீரியல் நாணயங்கள் வெளியிடப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று வரை நயா பைசா நாணய சீரியல் வெளியிடப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு முதல் இன்று வரை பைசா சீரியல் நாணயங்கள் வெளிவந்து கொண்டு உள்ளன. இந்த நாணயங்கள் பல வகையான உலோகங்களில் வெளியிடப்பட்டுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் வெண்கலம், copper nickel, nickel, nickel brass, aluminium magnesium, aluminium வெண்கலம், பெரிட்டிக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் போன்ற உலோகங்களில் நாணயங்கள் உருவாக்கப்பட்டன. இந்த நாணயங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு வரை பத்து பைசா நாணயங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்தி இரண்டு வரை இருபத்தைந்து பைசா நாணயங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்தி பதினாறு வரை ஐம்பது பைசா நாணயங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஒரு ரூபாய் நாணயங்கள், இரண்டாயிரத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இரண்டு ரூபாய் நாணயங்கள், இரண்டாயிரத்தி நாலு முதல் இரண்டாயிரத்தி பன்னிரண்டு வரை ஐந்து ரூபாய் நாணயங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. இவைகளில் நினைவு நாணயங்கள் ஐம்பது பைசா, ஒரு ரூபாய், இரண்டு ரூபாய், ஐந்து ரூபாய் போன்ற நான்கு வகையான நாணயங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. அவைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு ஒரு வருடம் மட்டும் ஐம்பது பைசா நினைவு நாணயம் வெளியிடப்பட்டன. ஒரு ரூபாய் நினைவு நினைவு நாணயங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, இரண்டாயிரத்தி இரண்டு, இரண்டாயிரத்தி மூன்று வீர் துர்கதாஸ், இரண்டாயிரத்தி மூணு மகாராணா பிரதாப், இரண்டாயிரத்தி நாலு, இரண்டாயிரத்தி பத்து, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு போன்ற பதினோரு நாணயங்கள், இரண்டு ரூபாய் நினைவு நாணயங்கள் இரண்டாயிரத்தி ஏழு ஏர்ஃபோர்ஸ், இரண்டாயிரத்தி ஒன்பது, இரண்டாயிரத்தி பத்து லூயிஸ், இரண்டாயிரத்தி பத்து ஆர்பிஐ, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்கம் போன்ற ஐந்து நாணயங்கள், ஐந்து ரூபாய் நாணயங்கள் இரண்டாயிரத்தி நாலு லால் பகதூர் சாஸ்திரி, இரண்டாயிரத்தி ஐந்து தாண்டி மார்ச், இரண்டாயிரத்தி ஆறு ஜெகத்குரு நாராயண குருதேவ், இரண்டாயிரத்தி ஆறு மகாத்மா பசவேஸ்வர், இரண்டாயிரத்தி ஆறு எஸ்பிஐ, இரண்டாயிரத்தி ஆறு ஓஎன்ஜிசி, இரண்டாயிரத்தி ஏழு லோக்மான்ய பால் கங்காதர் திலக், இரண்டாயிரத்தி ஏழு காதி வில்லேஜ், இரண்டாயிரத்தி ஏழு ஃபர்ஸ்ட் வார் இண்டிபெண்டன்ட், இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு பகத்சிங் போன்ற ஐந்து ரூபாய் நாணயங்கள் பெரட்டிக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் உலோகத்தில் உருவாக்கப்பட்டுள்ளன. இந்த நாணயங்களில் விலை மதிப்பு மிக்க நாணயங்கள் பல உள்ளன. அவைகள் விவரம் பத்து பைசா முதல் ஐந்து ரூபாய் வரை உள்ள நாணயங்கள் விவரங்களை பற்றி ஒவ்வொன்றாக பார்க்கலாம் வாருங்கள். பத்து பைசா நாணயங்கள் வருடங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு வரை வெளிவந்தன. அவைகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கொல்கத்தா நாணயசாலை நாணயம் அறுநூறு ரூபாய் பிளஸ் விலை மதிப்பு கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு நொய்டா நாணயசாலை நாணயம் ஐநூறு ரூபாய் பிளஸ் விலை மதிப்பு கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று ஹைதராபாத் நாணயம் ஐநூறு ரூபாய் பிளஸ் விலை மதிப்பு கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு கல்கத்தா நாணயசாலை நாணயம் எழுநூறு ரூபாய் விலை மதிப்பு கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு மும்பை, கல்கத்தா, ஹைதராபாத் நாணயம் அறுநூறு ரூபாய் முதல் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வரை விலை மதிப்பு கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு மும்பை, கல்கத்தா நாணயம் அறுநூறு ரூபாய் முதல் எட்நூறு ரூபாய் வரை விலை மதிப்பு கொண்டது. சராசரி விலை மதிப்பு அறுநூறு ரூபாய் முதல் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் வரை விலை மதிப்பு கொண்டுள்ளது. இருபத்தி ஐந்து பைசா நாணயங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று ஹைதராபாத் நாணய சாலை நாணயம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் பிளஸ் விலை மதிப்பு கொண்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று கொல்கத்தா நாணய சாலை நாணயம் ஆயிரம் ரூபாய் பிளஸ் விலை மதிப்பு கொண்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு கொல்கத்தா, ஹைதராபாத் நாணயங்கள் ஐநூறு ரூபாய் முதல் எழுநூறு ரூபாய் வரை விலை மதிப்பு கொண்டுள்ளது. இது போன்ற மூன்று வருட நாணயங்கள் விலை மதிப்பு கூடிய நாணயங்கள் இருபத்தி ஐந்து பைசாவில் உள்ளன. ஐம்பது பைசா நாணயங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு கொல்கத்தா நாணய சாலை நாணயம் ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் பிளஸ் விலை மதிப்பு கொண்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று மும்பை நாணய சாலை நாணயம் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் பிளஸ் விலை மதிப்பு கொண்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று ஹைதராபாத் நாணய சாலை நாணயம் ஐயாயிரம் ரூபாய் பிளஸ் விலை மதிப்பு கொண்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு ஹைதராபாத் நாணய சாலை நாணயம் எழுநூத்தி ஐம்பது ரூபாய் பிளஸ் விலை மதிப்பு உள்ளது. இது போன்ற நான்கு நாணயங்கள் விலை மதிப்பு கூடிய நாணயங்கள் உள்ளன.
ஒரு ரூபாய் நாணயங்கள் இரண்டாயிரத்தி நாலு யூனிட்டி அண்ட் டைவர்சிட்டி நாணயம் நாலாயிரம் ரூபாய் பிளஸ் விலை மதிப்பு கொண்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஏழு ஹைதராபாத் நாணயசாலை நாணயம் ஆயிரம் ரூபாய் பிளஸ் விலை மதிப்பு கொண்டுள்ளது. இரண்டாயிரத்தி ரெண்டு லோக்மான்ய திலக் ஜெயபிரகாஷ் நாராயண் கொல்கத்தா மின்ட் நாணயம் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் பிளஸ் விலை மதிப்பு கொண்டுள்ளது. இரண்டாயிரத்தி மூன்று மகாராணா பிரதாப் மும்பை மின்ட் நாணயம் ஆயிரம் ரூபாய் பிளஸ் விலை மதிப்பு கொண்டுள்ளது. இது போன்ற நான்கு நாணயங்கள் விலை மதிப்பு கூடியது உள்ளது. இரண்டு ரூபாய் நாணயங்கள் பெரட்டிக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் உலோகத்தில் இரண்டாயிரத்தி ஏழு இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் நாணயம் விலை மதிப்பு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் பிளஸ் விலை மதிப்பு கொண்டுள்ளது. அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அகம் இரண்டு ரூபாய் நாணயம் மும்பை மின்ட் நாணயம் எட்நூறு ரூபாய் முதல் ஆயிரம் ரூபாய் வரை விலை மதிப்பு கொண்டுள்ளது. ஐந்து ரூபாய் நாணயங்கள் பெரட்டிக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் நாணயங்களில் விலை மதிப்பு கூடிய நாணயங்கள் விவரம். ஒன்று, வருடம் இரண்டாயிரத்தி ஏழு தீம் யூனிட்டி இன் டைவர்சிட்டி. இந்த நாணயம் சந்தை மதிப்பு ஒன்பதாயிரம் முதல் பத்தாயிரம் ரூபாய் விலை மதிப்பு கொண்டது. அடுத்த நாணயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அகம் நாணயம் அறுநூறு ரூபாய் வரை விலை மதிப்பு கொண்டது. மூன்றாவது நாணயம் இரண்டாயிரத்தி ஏழு லோக்மானிய பால் கங்காதர் திலக் தீம் நாணயம் ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் பிளஸ் விலை மதிப்பு கொண்டுள்ளது. நான்காவது நாணயம் காதி வில்லேஜ் இண்டஸ்ட்ரீஸ் கமிஷன் இரண்டாயிரத்தி ஏழு. இந்த நாணயம் ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் பிளஸ் விலை மதிப்பு கொண்டது. அடுத்த நாணயம் நூத்தி ஐம்பது வருடம் ஃபர்ஸ்ட் வார் இண்டிபெண்டன்ஸ் இரண்டாயிரத்தி ஏழு ஐந்து ரூபாய் நாணயம் பாம்பே மின்ட் ஐநூறு ரூபாய் பிளஸ் விலை மதிப்பு கொண்டுள்ளது. அடுத்து எம் மின்ட் மார்க் நாணயங்கள் பல உள்ளன. அவைகளில் முக்கியமான இரண்டு நாணயங்கள் லோக்மானிய பால் கங்காதர் திலக் இரண்டாயிரத்தி ஏழு எம் மின்ட் மார்க் நாணயம் ஏழாயிரம் ரூபாய் பிளஸ் விலை மதிப்பு கொண்டுள்ளது. காதி வில்லேஜ் இண்டஸ்ட்ரியல் கமிஷன் நாணயம் ஐந்து ரூபாய் எம் மின்ட் மார்க் இருக்கும். டைமண்ட் நாணய குறியீடு உள்ள இடத்தில் எம் இருக்கும். இந்த நாணயம் ஏழாயிரம் ரூபாய் பிளஸ் விலை மதிப்பு கொண்டுள்ளது. மேலும் எம் மின்ட் நாணயங்கள் பற்றிய விவரங்கள் கொண்ட தனி காணொலி ஒன்றை மிக விரைவிலே வெளியிடுகிறோம். மேலும் நாணயவியல் நுண்ணிய நுணுக்கங்களை தெரிந்து கொள்ள Nanayak Kalanjiyam தொடரை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.